Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, plastic wire use பண்ணி பீட்ஸ் வச்ச இந்த சூப்பரான ரிட்டர்ன் கிஃப்டோட மெஷர்மெண்ட் தான் பார்க்க போறோம். இதனுடைய ஃபுல் டுட்டோரியல் வேணும் அப்படின்னா என்னுடைய அமேசிங் டே பை வேர்ல்ட் சேனல்ல போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து கீழே கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்த்து நீங்க கத்துக்கலாம். இந்த வீடியோல ஜஸ்ட் மெஷர்மெண்ட் மட்டும் நான் சொல்றேன். இது போடுறதுக்காக ஒன் ரோல் நம்ம வாங்கணும் அப்படின்னா ஒரு 5 கூடைகள் இந்த மாதிரி போடலாம். இது வந்து ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து திங்ஸ் வச்சு நீங்கள் ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கலாம். இதுக்கு வந்து பீட்ஸ் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். Pink and blue colour beads வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒயர் வந்து plastic wire, glass wire use பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நல்ல குவாலிட்டியான கிளாஸ் ஒயர்கள் தேவைப்பட்டது அப்படின்னா எங்களுடைய ஷாப்ல நீங்கள் வாங்கிக்கலாம். அதோட லிங்க்கும் நான் கீழே கொடுத்துருக்கேன். இந்த ரிட்டர்ன் கிஃப்ட் செய்யறதுக்கு நான் 7 ஒயர் கட் பண்ணியிருக்கேன். 2.5 அடியில் ஒயர் கட் பண்ணியிருக்கேன். இதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நாங்கள் போடுற வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ 7 ஒயர்கள் கட் பண்ண பின்னாடி 1.25 ஃபீட்டில் ஒயர் மெஷர்மெண்ட் எடுத்துக்கிட்டு நம்ம 3 லைன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா மேலே கீழேயும் 5 நாட்ஸ் மட்டும் போடலாம். அதுக்கப்புறம் மேலே கீழேயும் 3 நாட்ஸ் மட்டும் போடலாம். இதோட ஃபுல் டுட்டோரியல் வேணும் அப்படின்னா எங்களுடைய அமேசிங் டே பை வேர்ல்ட் சேனலில் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்க பேஸ் போட்டு முடிச்ச பின்னாடி மேலே வந்து ரன்னிங் ஒயர் யூஸ் பண்ணி அருங்கோணம் கூட போடுற மாதிரி நம்ம போட்டு வரலாம். ஒரு லைன் வந்து ரன்னிங் ஒயர்லையும் ஒரு லைன் வந்து கிராஸ் நாட்லையும் மாத்தி மாத்தி போட்டு வரலாம். இந்த மாதிரி போட்டு வந்த பின்னாடி இந்த கூடை வந்து இந்த மாதிரி திருப்பி வச்சுக்கலாம். திருப்பி வச்சுட்டு பின் பக்கமா ஒயர்ல வந்து பீட்ஸ் வந்து கோர்த்துட்டு இன்செர்ட் பண்ணிக்கலாம். இந்த அருங்கோண டிசைன் வருது பாருங்க, இந்த இடத்துல பீட்ஸ் வர்ற மாதிரி நீங்க கோர்த்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லா ஒயர்களையும் பீட்ஸ் கோர்த்துட்டு வாங்க. லாஸ்ட்ல வந்து இந்த மாதிரி ஃபினிஷிங் கிடைக்கும். இது பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.